எங்கடி இருக்க?
யாரடி அவனை கூப்பிடுறவா?
ஏ மூக்காயக்கோ,
யாரடி கூப்பிடுறவா?
நான் தாண்டி உன் தங்கச்சி.
என்ன தங்கச்சி? நான் உங்க எங்க அப்பனும் உங்க அப்பனும் ஒன்னா பிறந்த தொப்புள் கொடி அண்டா போச்சு.
ஏ அப்புறம் என்ன சொல்றது?
தங்கச்சி போடுற தங்கச்சி. அக்காவை மரியாதையா கூப்பிடுறது இல்லையா?
ஏ மூக்காயக்கோ,
அடியே சொல்லுடி, எடுபட்ட சிரிக்கி என் தங்கச்சி.
இப்ப மட்டும் எங்க ஆத்தாலும் கோத்தாலும் குடலந்து வச்சோ பிறந்து மொகர.
தெரியாதா உனக்கு? அடியே
என்னடி?
என்னடி ஏறு கட்டரும்பு கடிச்சிருச்சாடி?
ஆமாங்கிறேன்.
இங்க பாத்தியா மச்சான பாத்தியா?
உன் மச்சானுங்க தான் பாக்குறேனே, எங்க காணமே அடி கூப்பிடுறேன்.
இங்க பாரு, என்ன பார்த்தவனே எல்லாம் தெரியுது.
யாருடி அது? எல்லாம் தெரியுதா?
ஆமாடி,
உன்னைய பார்த்ததும் எல்லாம் தெரியுது.
இவர் தான் என்னைய வச்சிருந்தாரு பத்து வருஷமாடி.
எத்தனை வருஷமா? ஐயோ, என்ன சொல்ற?
ஏ என்னைய தோட்டத்துல வேலைக்கு வச்சிருந்தாரு.
வேலைக்கு வச்சிருந்தாரா? நான் கூட.
ஆமா. இங்க மச்சான பாத்தியா?
யாருடி?
இங்க பாரு, பெரிய மச்சான். பேரு கேக்குறியா?
ஆமா, யார் யார் பேரு? உங்க அக்கா பேரு எங்க? ஏழு பேர் எங்க இருக்காங்க?
இங்க பாரு, லைன்ல உட்கார்ந்திருக்காங்க பாரு. ஒவ்வொருத்தரா காட்டுறேன்.
காட்டுடி.
இப்ப பேரை சொல்லவா?
சொல்லுடி, உங்க அக்கா பேர் என்னடி?
அமுக்கு.
என்னது அமுக்கா?
கும்கு.
உன் பேரு?
துமுக்கு.
இன்னொரு அக்கா பேரு?
நக்குமா.
இன்னொரு அக்கா பேரு?
தூக்குமா.
இன்னொரு அக்கா பேரு?
தொடை.
இன்னொரு அக்கா பேரு முக்குமா.
முக்குமா. நீ நல்லா முக்குவியாடி?
உன் பேரு?
நக்குமா.
நல்ல நக்குவியா?
பாரு என்ன போர்டு போடுறான்னு பாரு. உன்னைய பார்த்தவனே ரொம்ப வருஷம் ஆச்சு உன்னைய பார்த்து.
எங்க மாமா. ஆமா,
ஆமாடி, இப்ப எல்லாம் புதுசு புதுசா முளைச்சுக்கிட்டு ஆடாத ஆட்டம் ஆடுது.
என்ன பண்றது?
என்னத்த சொல்றது, தலைவிதி. இங்க பாத்தியா எங்க அக்காவ?
கா எதடி உங்க அக்கா? உங்க அக்கா பேசுமாடி?
இங்க பாரு, எக்க எங்க அக்கா பேசுவ, ஊமை பிள்ளை நினைச்ச நல்லா பேசு.
எங்க குருடி மைக்க பேச சொல்லு.
ஏன் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டுருக்கு பாரு.
எல்லாத்துக்கும் விஷ வச்சுட்டாங்க. ஹலோ, யாருமே இந்த ஊர்ல பேச மாட்டாங்களாடி?
ஏன் கறி கஞ்சி குடிக்கலையா? நீங்க கெடாக்கறின்னு கேள்விப்பட்டேன். இல்ல துண்டு புட்டு அலோன்னு சொல்றதுக்கு வாவுண்டே வர மாட்டேங்குது.
கிடாக்கரியா? நமக்கெல்லாம் நாலு இட்லி.
எங்க அக்கா சர்வுட்டா தான் வர வரவே மாட்டேன்.
ஏங்கிற நீ எதுவும் செய்வன வச்சுட்டியாடி? ஹலோ ஹலோ ஆத்தாடி.
எப்படி?
ஹலோ எஸ் குசுமி.
ஹலோ, நீங்க எங்க இருக்கீங்க?
ஆ தத்தன ஊதிக்கடி.
என் மாமனை பாரு, பெருசா கையில கொடுத்துட்டு போறாரு பாரு.
பிபி கையில குடுக்கல. பிபி பிபி பிபி.
பி பி நீ ஊதலாம், நான் ஊதுனா பொழப்பு கட்டு போயிரும். சரி கொடுத்துட்ட சொறிக்கிட்டு போயிருவோம்.
ஆ சொருகு எதுலடி?
ஏ இடுப்புலடி.
நீ எதையுமே விட மாட்டியாடி?
நீ நீ எங்க எங்கிட்டு இருப்ப போல தெரியுது. அதை விடு. இன்னொரு அக்காவை பாத்தியா?
எங்கடி?
இந்தா வந்துருச்சு, உட்கார்ந்துருக்கு பாரு.
என்ன உங்க அக்கா அலோனாக அதுக்கப்புறம் பேச மாட்டாங்களோ?
இங்க பாரு உனக்காண்டியே. ஏக்கா என்ன நீ மட்டும் உட்கார்ந்துருக்க, மாமா எங்க?
மாமா ஊர்ல போயிட்டாரு.
மாமா ஊருக்கு போயிட்டாரு.
மாமா ஊர்ல விட்டுட்டீங்க, புடுங்கிறதுக்கு அந்த உட்காந்துருக்க.
ஏய் நீ என்னடி எல்லாத்தையும் விரட்டி விடுற போல.
இல்ல திருவிழா நடக்குது, மாமா ஊருக்கு அனுப்பிச்சு விட்டு இவங்க மட்டும் திருவிழா பக்கம் இருக்காங்க.
மாமா இருந்தா அந்த அம்மாக்கு பிரச்சனை.
சிப்பால பாரு அப்படியே.
சிப்பானி.
ஐயோ வெக்க வேற. உன் பேர் என்ன? பஞ்சாண்டி.
பஞ்சு பறக்குமா?
மாமா பறக்காது. மாமா இல்ல இல்லன்னா பஞ்சு பறக்காது. பஞ்சு அமர்ந்து போயிருக்கு.
ஆமா
மாமா வந்தாதான் பஞ்சு பறக்கும்.
பறக்கும்.
மாமா ஊர்ல இருக்கிறாரு.
மாமா ஊர்ல.
மாமா வர சொல்லவா?
மாமாவை எப்ப வர சொல்றீங்க? நாளைக்கு வர சொல்றீங்க.
எந்நேரம் வர சொன்னாலும் வர சொல்றேன்.
ஊருக்கு போயிருவான்.
உனக்காண்டி எப்ப நாள் ரெடியா இருக்காரு மாமா.
எப்பனாலும் இருக்காரு. போன் நம்பர் வாங்கிட்டாடி, போன் நம்பர் வாங்கிட்டா பேசுவான்.
பேசிக்கலாம். இதான் மூத்த அக்கா.
ஆமா.
அடுத்த அக்காவை பாக்குறியா?
எங்கடி?
இந்த குளிருது போலடி. எல்லாத்துக்கும் வெக்க போட்டு தாக்குது, அவங்களுக்கு குளிருதா? ஓ பேர் என்ன?
என்ன சொல்ல?
எதையாவது சொல்லு, இல்ல தூக்கி போட்டு மிதி.
வா, நீ வா.
என்ன குளிருதா?
மாமா போயிட்டார் வெளிநாடு.
வெளிநாடே போயிட்டாரா? அப்படி தொல்லை தாங்க முடியாம
நல்லா கேளு, வெளிநாடு போயிட்டாரா இல்ல வெளிநாடே போயிட்டாரான்னு கேட்டு வாடி.
வெளிநாடே போயிட்டாரா?
ஆமா,
ஏண்டி இப்படி பொத்துக்கிட்டு இருந்தா மாமா எதுக்கு இங்க இருக்காரு?
யாராவது சிரிச்சுக்கிட்டு சொல்லுவாங்கடி வெளிநாடு போயிட்டாங்க.
ஒரு திருவிழாவுக்கு ஒரு குளிச்சு கிழிச்சு மல்லிகைப்பூ தலை நிறைய வச்சுட்டு உட்காந்துருந்தா மாமா இருப்பாரு இப்படி போட்டு பொத்திட்டு உட்காந்தா மாமா வெளிநாடு தாண்டி போவாரு.
ஆமா இருப்பாரு. அதான் போயிட்டாரு.
அப்புறம் யாரையும் மணி அடிக்கிறது கோயில்ல?
ஏய் அதுக்குதான் பூசாரி இருக்காரு. அடி அடிப்பாரு.
பூசாரி நல்லா அடிப்பாரா? நீ வந்தனே பாத்தியா?
ஆமா.
சரி, இந்த அக்கா பத்தியா?
எந்தக்கா?
உனக்கு அறிவு இருக்குதா?
எனக்கு அறிவு இருக்குதாவா? அது எப்படி இருக்கும்? கொஞ்சம் காமிங்க. சொல்லி கொடுத்தாலும் இங்க உனக்கு சோத்துல விஷ வச்சு கொண்டு விடு இன்னைக்கு.
ஆமா, அதை விடு. இன்னொரு அக்கா பாரு.
சரி குடி.
நீ இந்த காலத்துல பாரு, டிசைன் டிசைனா தோடு போட்டுக்கிட்டு இருக்க.
சரி, அந்த காலத்துல தண்டட்டில டிசன் தோடு
எங்க அக்கா அடுத்த அந்த காலத்துல டிசைன் தோடு தண்டட்டிய காண அடவு வச்சு விட்டாங்க போல திருவிழாவுக்கு. பாவம் வெறுங்காக தான் தொங்கு தொங்கு.
புடுங்கிடுறாங்கல்ல, குடுக்கலன்னா அடி.
ஏக்கா எங்க தண்டட்டி? எத்தனை பவுன்ல வச்சிருக்க? வெக்கமா? எங்க அக்கா வெக்கப்படுதுடி.
வெக்கப்படுதா?
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருது.
ஏன்னா உன்னோட பிறந்தது வெக்கப்படுதா?
ஏண்டி குடும்பத்துக்கு வெக்க வராதா?
இல்ல உன்னோட அழிய என்ன எல்லாமே இருக்காடி.
நாங்க பொம்பளை இல்லையா? மானசூடு சொல்ல இல்லையா எங்களுக்கு? என்னக்கா நம்ம இப்படி கேட்டுவிட்டாவ?
அது எந்த கடையில விக்குது?
நம்மளுக்கு கேவலம் அல்ல, நம்ம குடும்பத்துக்கே கேவலங்கா. விளக்கமா
அவ சொல்லி கொடுக்கறான்னு நீ எதுவா சொன்னு வச்சுக்க குழவிகளை தூக்கி உன்னை கொன்னே விடு இன்னைக்கு.
விளக்கமா பிஞ்சு போகும்.
ஏண்டி என்ன கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? சரி அதை விடு, எங்க காது தான் தொங்குது, அதுல மேட்ர காணுமே. திருவிழா கடை வச்சுட்டியோ, அது கூட விட மாட்டாங்க. சரி போங்களாட்டி வாங்கி போட்டுரு, இல்லாட்டி மதிப்பு இருக்காது.
கஞ்சி கஞ்சி ஊத்துறாங்களா?
கஞ்சி கஞ்சி ஊத்த மாட்டாங்க. ஆமா இங்க பாருங்க அக்காவை ரொம்ப தாகம் போல தெரியுது, தண்ணி குடிக்குதுடி.
அது அது யாருடி?
இங்க பாரு, இந்தா வந்துட்டேன். ஏக்கா அத்தை நான் உன்னை விட மாட்டேனாக்கும். இத்தோ தண்ணி வாட்டருக்குள்ள தண்ணி குடிச்சியே, ஒரு வார்த்தை பேசினா நான் குறைஞ்சா போயிருவேன்.
கொஞ்சம் கொடுத்தாத்தே என்ன?
ஆமா
என் பேர் செல்வி.
பேரு செல்வி அண்ணி.
ஐயோ
ஐயோ என்ன செல்வி, வள்ளஞ்செல்வி, நத்தஞ்செல்வி, மாங்கர செல்வி. ஐயோ மாமா பேரை சொல்ல மாட்டாங்க, வெக்கமா இருக்காண்டி.
ஏய், இப்பெல்லாம் புருஷன் வேற யாரும் சொல்ல மாட்டாங்க.
அப்புறம்
ஆனா வீட்டுக்குள்ள போய் என்ன சொல்ல தெரியுமா? அட எடுபட்ட வேலை எடுத்தாடி இந்த விளக்கு விளக்குன்றாங்க.
எடுத்தேன். சரி மாமா எங்க போயிட்டாரு? சும்மா சொல்லு காசு. ஐயோ வெக்கப்படாத.
நடிப்ப.
சரி மாமா எங்க போயிட்டாரு? வீட்டுல இருக்காரு, இங்க உட்கார்ந்து இருக்காரு கூட்டத்துல. சொல்லலையா? சரி மாமா எங்க தான் போனாரு?
அவர் இந்நேரம் எங்க கிடக்குறாரோ?
நான் போக மாட்டேன். எங்க அக்கா மாமாவை சொல்லாம நான் வர மாட்டேன்.
சரி கேட்டு வா.
எங்க அக்கா பாரு முறுக்கு செயின் போட்டுருக்கடி, நீ புடுங்காம வர மாட்டேன்.
அத்துக்கிட்டு வந்துருவ.
அக்கா எங்க? மாமா எங்க? அக்கா எங்க இருக்காரு?
அடி எடுவட்ட முண்டை, அடி எடுவட்ட சிறுக்கி, அடி மான கட்டவளே, அடி சந்துல போனவளே, அடி பொந்துல போனவளே, அடி விளங்காம போனவளே, அடி வீங்கி போனவளே, அடி அமைஞ்சு போனவளே, அடி சரக்காக்கி போனவளே, அடி அவரைக்காக்கி போனவளே.
வீட்டுல. ஏய் ஏய் ஏய், உனக்கு அவ்வளவுதாண்டி சொல்லிட்டேன்.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
யார பார்த்துட்டு கேள்வி கேட்கிற?
உன்னைய பார்த்தா கேட்கிறேன்.
உனக்கு அது இருக்காடி, இது இருக்காடி, எங்கடி இருக்கு?
என்னடி எது இருக்காடி? எது இருக்கணும்?
வெக்கமான சூடு சொரணடி.
அதெல்லாம் எந்த கடையில விக்குது?
யார பத்தி கேட்கிற?
உன்னைய பார்த்தா கேக்குறேன்.
பட்டுக்கோட்டையிலே பருப்பு கையிலே நானும் உள்ளாடி உங்க அப்பா ஓ உங்க அப்பா ஓ ஓ குடும்பமே ஓ குடும்பம்.
உன் குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியாதா?
ஆ சொல்லுடி பாப்போம்.
அருப்பு கொட்டையிலே செருப்பு தைக்கையிலே, அருப்பு கொட்டையிலே.